ஹாய் கைஸ், இன்னைக்கு ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரினால எங்கள் ஊரு கோயிலில் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அம்மா யாருக்குன்னா ஆட்டோவில் போயிட்டாங்க. கிளினிக்கில் கொஞ்சம் ஒர்க் இருக்கனால அக்காவும் நானும் ஸ்கூட்டியில் வந்தோம். அப்புறம் கோயிலுக்கு வந்து பார்த்தா பூஜை இன்னும் தொடங்கவே இல்லை. இவங்க தான் எங்கள் பெரியம்மா. மொத்தம் எங்கள் அம்மாவுக்கு நாலு அக்கா உண்டு. கூட பிறந்தவங்க எல்லாம் கசின்ஸ் தான். அப்புறம் எப்படியோ பூஜையை தொடங்கிட்டாங்க. சாமியும் நல்லா கும்பிட்டுட்டு சாப்பிட்டதுக்கு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் இவங்க என்னோட பெரியம்மா பொண்ணு, செம்ம என்டர்டெய்னர். பேசினா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் எனக்கு நல்லா பசி, இன்னொரு பக்கம் இந்த மழை வேற விடாம தூத்திக்கிட்டே இருந்தது. அவியல் கூட்டு, வாழைக்காய் கூட்டு, மாங்காய் கூட்டு, பாயாசம் எல்லாமே ஃபர்ஸ்டே வச்சுட்டாங்க. ஆனா இந்த சோறு கொண்டு வரதுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. ஏன்னு தெரியல, இந்த கல்யாண சாப்பாடு கோயில் சாப்பாடு ஏன் இவ்வளோ டேஸ்டா இருக்கு, அப்படி அதுல என்னதான் ஆட் பண்ணுவாங்களோ. நாங்க ஃபர்ஸ்ட் பந்தியில எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்தடுத்த பந்தி நடந்துகிட்டே இருந்தது. இவங்க தான் ஷீபாக்கா, எங்களோட கசின். இவங்க எங்க அம்மா சைடோட ரிலேட்டிவ். ரொம்ப க்ளோஸ்னா அவ்வளோ க்ளோஸ். அம்மாவா அப்பா கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க. நானும் அக்காவும் ஷீபாக்கா வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அங்க போனதுக்கு முக்கியமான ரீசனே இஷிதா தான். வேற இஷிதான்னு தேடிக்கிட்டே இருந்தேன். இஷிதா வேற யாரும் இல்லை, அதாவது என்னோட கசின் சிந்து அக்காவோட குழந்தை தான். அப்புறம் அவ கூட ஒரு ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் நல்லா விளையாடிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அக்கலி அக்காக்கு கிளினிக் ஓப்பன் பண்ணணும் ஃபைவ் ஓ கிளாக்கு. அதான். Bye guys, wait for another video. இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.